வணக்கம். இன்னைக்கு சைல்ட்ஹுட் மெமரிஸ் பார்ட் 3 பார்க்க போகிறோம். ஏற்கனவே 2 பார்ட் போட்டதுக்கு ரொம்பவே நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அந்த பார்ட் 1 அண்ட் பார்ட் 2ல வந்து நான் எதை பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணியிருப்பேன் அப்படின்னா, விறகு காட்டுக்கு போன எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நம்ம இந்த சைல்ட்ஹுட் மெமரிஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் எதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, எங்கள் வீட்லேயே நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அது கொஞ்சம் ஒரு பயமுறுத்தின விஷயம். அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு நாள் என்னாச்சு, இன்னொன்று சொல்லிடுறேன். நான் வந்து காலேஜ் படிக்கிற வரைக்குமே வந்து எங்கள் வீடு வந்து கூரை வீடு தான், ஓகேங்களா. 2 வீடு இருக்கும், அடுத்தடுத்து வந்து கூரை வீடு தான் இருந்தது. எங்கள் வீட்டை சுற்றி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோட்டம், அப்புறம் வந்து வயல், வாய்க்கால், இந்த மாதிரிலாம் இருக்கும். நான் வந்து தோட்டத்து டூரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி டூர், எங்கள் வீடு ஹோம் டூரு, எங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய இதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன் வீடியோஸில். அதில் நீங்கள் பார்த்தாலும் வந்து எப்படி எங்கள் வீட்டோட லொக்கேஷன் இருக்குன்றது தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து வீடு கட்டியாச்சு, ஸோ இப்போ வந்து சேஃப். அப்போ ஒரு தடவை என்னாச்சு அப்படின்னா, எங்கள் வீடு வந்து கூரை வீடு இருக்கும்போது அப்போ வந்து ஒரு அது பாம்பு, ஓகேங்களா, நல்ல பாம்பு அதுவும். அது வந்து எப்படி வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. ஒரு நாள் எல்லாரும் அம்மா, அப்பா, பாட்டி, நாங்கள், தங்கச்சி இப்படிலாம் எல்லாரும் படுத்திருக்கும் போது ஒரு நாள் வந்து நைட் வந்து படுத்திருக்கும் போது இப்படி மேலே வந்து கூரை வீட்டுக்கு மேலே வந்து ஒரு பாம்பு வந்து போயிட்டு இருக்கு. அப்போதான் நாங்களே வந்து பார்த்தோம். அப்போ வந்து போயிட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து அது இப்படி அப்படி போகுது, டிராவல் ஆகுது. நைட்ல ஒரு 12 மணி 1 மணி எல்லாம் படுத்து ஒரு சைலன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் அது வந்து அந்த இடத்துல வந்து டிராவல் ஆகுது. ஐயோ என்னது இது பாம்பு. அப்ப நைட் டைம்ல போய் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அது மாதிரி உச்சி மேல இருக்கு, நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அப்ப என்னாச்சு, இதே மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 நாள், 7வது நாள் தான் அதை வந்து நாங்கள் அடிச்சோம். 7 நாள் இதே மாதிரி போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு 5th day 4th டேலாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு பக்கத்துல ஒரு ஒரு அந்த இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மூங்கில்ல வந்து அந்த மரம் அதெல்லாம் பின்னுவாங்க பார்த்தீங்க, கூடை மரம் அதெல்லாம் பின்னுவாங்க. அந்த சமூகத்துல இருந்து என்ன பண்ணாங்க, அப்பா வந்து அவங்கள கூட்டிட்டு வந்து என்ன பண்ணாங்க, அந்த பாம்பு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அவங்க கூட்டிட்டு வந்தோன்னே என்ன பண்ணாங்க, கூரை ஃபுல்லா வந்து ஒரு அவங்க வச்சிருக்க கத்தி இதெல்லாம் வச்சு கூரை ஃபுல்லா வந்து குத்தி குத்தி அதை வந்து இது பண்ணாங்க. குத்தி குத்தி ஒரு ப்ரெஷர் கொடுத்தா அது வந்து போயிடும், அந்த ஓட்டையில போயிடும் அப்படின்னு ஏதோ அவங்களோட இது. அப்போ வந்து கேட்டுட்டு இருந்தாங்க அப்பா வந்து, இது மாதிரி பண்றீங்க போயிருமா பாம்பு அப்படின்னா, அதெல்லாம் போயிருங்க, எங்க வாடகைக்கே அது போயிரும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. பார்த்தா அன்னைக்கு நைட்டு படுத்திருக்கேன், அன்னைக்கு நைட்டும் வந்து அந்த பாம்பு வந்து வருது. இதே மாதிரி 7 நாள் அதே மாதிரி இந்த பாம்பு இங்க வரும் இங்க வரும். நானே அப்படியே படுத்து எல்லாம் அம்மா அப்பா கூட பழகிருச்சு அவங்களுக்கு வந்து, பெரியவங்கல்ல அவங்களுக்கு கூட அந்த பயம் இல்லை போல. எனக்கெல்லாம் அப்படியே 7th 8th இந்த மாதிரி டைம் படிச்சுட்டு இருந்த டைம் அப்போ வந்து போயிட்டு இருக்கு. டெய்லி 7 நாளுமே டெய்லி அது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வரும், ஒரு இடத்துல இருந்து திருப்பி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அது உள்ள போயிடும், அதுவும் வந்து வெளியேற பாக்குது போல. இதே மாதிரி போயிட்டு இருக்கும், தூக்கம் இருக்காது, பயமா இருக்கும், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு. இப்ப 7வது நாள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சரி இன்னைக்கு அதை நம்ம அடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. சரி அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க அண்ணன் அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு அப்பா என்ன பண்ணாரு அப்படின்னா, அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்படின்னா அந்த கூரையோட அந்த செவுரு, அதுக்கப்புறம் கூரை இருக்கும் பாத்தீங்களா, இந்த தண்ணியெல்லாம் ஒழுகும், மழை வந்தா தண்ணியெல்லாம் ஒழுகும் இல்லையா, அந்த கூரையோட எண்டு பகுதி சொல்றேன், அந்த இடத்துல வந்து குத்தி விட்டு அதை வெளியேற்றிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. அப்போ வந்து குத்தி விட்ட குத்தி அது எப்படி பண்ணாங்கன்றது எனக்கு ஞாபகம் இல்லை, எப்படி அது வெளியே வந்தது அப்படின்றது எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா வந்து அந்த பாம்பு வந்து வந்துருச்சு, வெளியே வர வச்சுட்டாங்க அந்த பாம்பு வந்து.
ரெண்டு கூரைக்கும் அது அந்த இடத்த போய் ப்ரெஷராக ஏதாவது பண்ணால் வந்துடும் இல்லைங்களா? அப்போ ரெண்டு கூரைக்கும் நடுவில் ஒரு சந்து இருக்கும். ரெண்டு கூரை வீட்டுக்கும் இடையில வந்து ஒரு சந்து இருக்கு. அந்த சந்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் அது என்னதான் 7 நாள்ல வந்து அதுக்கு ஒரு சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை, அது இது பண்ணுற ஃபுட்டுல கிடைக்கல, அதுனா டயர்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனால் வந்து அப்பயும் வந்து அப்படியே படம் எடுத்துச்சு. நான் அப்படியே பார்த்து ஷாக் ஆயிட்டேன். அப்படியே என் கண்ணில் இன்னும் இருக்கு அந்த காட்சி. அப்படியே அந்த அந்த இன்னும் கட்ட வரவு காட்டில் கூட நான் அந்த மாதிரி ஒரு பாம்பு வந்து பார்க்கல. அந்த படம் எடுக்கிற மாதிரி, படம் எடுப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி படம் எடுத்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த அண்ணனுங்கெல்லாம் பக்கத்தில் இருந்த அண்ணன் அவங்க பிளான் பண்ணி தான் அதை பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த அண்ணெல்லாம் அடிச்சு இது பண்ணி ஊரே வேடிக்கை பார்க்குது. 7 நாள் வந்து இந்த பாம்போட இது பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்னால் மறக்கவே முடியாது. அந்த சின்ன வயசுல நடந்த விஷயம் என்னால் அதை மறக்கவே முடியாது. அது வந்து ரொம்பவே பயமான விஷயம். அதுதான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அண்ட் அதை நான் ஷேரும் பண்ணிக்கிட்டேன் உங்க கூட. ஸோ இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக அது மாதிரி என்னோட வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யம் அல்லது பயமுறுத்துகிற விஷயங்கள் ஏதாவது நான் இருந்தது அப்படின்னா இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் நான் என்னுடைய சைல்ட்ஹுட் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங்.